கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் கொண்டாடப்பட்ட நம்முடைய அன்புக்குரிய நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் இன்னைக்கு பிரியா விடை பெற்றிருக்காரு.
அவனை லாக் பண்ணி வெளில தட்டிட்டான்.
நேற்று காலை அவர் காலமானார் அப்படின்னு சொல்லிட்டு மியாட் மருத்துவமனை அறிக்கை ஒன்றை வெளியிட்டாங்க.
அவனை வெளியிலே துரத்திட்டான்.
இது பெரும் அதிர்ச்சியையும் மீளா துயரையும் அவருடைய ரசிகர்கள் மத்தியில ஏற்படுத்துச்சு. இதையடுத்து தேமுதிக அலுவலகத்துல அவருடைய உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுச்சு. பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களும் திரை பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் நேரில் வந்து அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. நேற்று காலை முதல்வர் ஸ்டாலின் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி அரசு மரியாதையோட அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படும் அப்படிங்கிற விஷயத்த தெரிவிச்சாரு.
அங்க கவர்னர் சிஎம்லாம் வராங்களே மதியம் இருக்கலாம்.
இதையடுத்து இன்னைக்கு காலையில அவருடைய உடல் சென்னை தீவுத்திடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக எடுத்து செல்லப்பட்டுச்சு. அங்கேயும் பல ஊர்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கிளம்பி வந்து தங்களுடைய அஞ்சலியை கேப்டனுக்கு செலுத்தினாங்க. இன்னைக்கு நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் உள்ளிட்ட பல திரை பிரபலங்களும் நேர்ல வந்து தங்களுடைய அஞ்சலியை செலுத்தினாங்க. இதுல கேப்டனுக்கு தன்னுடைய அஞ்சலியை செலுத்திட்டு நடிகர் ரஜினிகாந்த் என்ன பேசினாரு அப்படின்னா, கேப்டன் தீவிர அரசியல்ல இன்னும் சில காலம் ஈடுபட்டிருந்தா மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சிருப்பாரு. அவருடைய உதவிகள், நலத்திட்டங்கள் கிடைக்காம போனது மக்கள் செய்த துர்பாகியம் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பேட்டியில அவர் குறிப்பிட்டிருந்தாரு. ரஜினிகாந்தும் விஜயகாந்தும் நீண்ட கால நண்பர்கள். அது மட்டும் இல்லாம சென்னை மருத்து சென்னை மருத்துவமனையில ரஜினிகாந்த் அனுமதிக்கப்பட்டிருந்த போதும், நட்சத்திர கலை விழாக்கள் வெளிநாடுகள்ல நடைபெற்ற போதும் கேப்டன் தான் தன்னை பாதுகாத்தார் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் ரஜினிகாந்த் ரொம்பவே உருக்கமா அந்த பேட்டியில தெரிவிச்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாம நடிகர் கமல்ஹாசன் தன்னுடைய பேட்டியில பேசும்பொழுது கேப்டன் அப்படிங்கிற வார்த்தைக்கு நூறு சதவீதம் பொருத்தமானவர் தான் விஜயகாந்த், நல்ல நண்பருக்கு விடை கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உருக்கமா பேசியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம பல அரசியல் தலைவர்களும் கட்சி பேதம் இல்லாம தன்னுடைய கடைசி சடங்குல நேர்ல வந்து தங்களுடைய அஞ்சலியை செலுத்தினாங்க.
ए तल्ली भैया लीदन्ना भैया हाँ जी हाँ जी हाँ जी।
மதியம் ரெண்டு முப்பது மணி அளவுல சென்னை தீவுத்திடலிருந்து கேப்டனுடைய உடல் இறுதி ஊர்வலம் கிளம்புச்சு.
ஒயிட் எடுத்துட்டீங்களா?
தீவுத்திடலிருந்து கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தேமுதிக அலுவலகத்துல அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படும் அப்படின்னு நேற்று அறிவிச்சிருந்தாங்க. இதுக்காக மதியம் ரெண்டு முப்பது மணி அளவுல மலர்களால அலங்கரிக்கப்பட்ட வாகனம் இறுதி ஊர்வலமா கிளம்புச்சு. அதாவது ரோஜா, சாமந்தி இந்த மாதிரி பல மலர்களால அந்த வாகனம் முழுவதுமே அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சு. இறுதி ஊர்வலம் கிட்டத்தட்ட தீவுத்திடலிருந்து கோயம்பேடு வரைக்குமே மூணு மணி நேரம் மக்கள் வெள்ளத்துல மிதந்து வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். சாலைகள்ல மக்கள் மலர் தூவி அந்த வாகனம் மேல மலர் தூவி தங்களுடைய அஞ்சலிய கேப்டனுக்கு செலுத்தினாங்க.
மக்கள் வெள்ளத்துல கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நீந்தி வந்து கோயம்பேடு தேமுதிக அலுவலகம் அடைஞ்சது அந்த வாகனம். கேப்டன் அப்படின்னு தங்க எழுத்துக்களால பொறிக்கப்பட்ட சந்தன பேழை விஜயகாந்த் நிரந்தரமா துயில் கொள்ள தயாரா இருந்துச்சு. நான்கு நாற்பத்தி ஐந்து மணி அளவுல விஜயகாந்த் நல்லடக்கம் செய்யப்படுவார் அப்படின்னு முன்ன தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா கட்டுக்கடங்காத மக்கள் வெள்ளத்துல அந்த வாகனம் மூணு மணி நேரம் நீந்தி வந்ததுல கோயம்பேடு வந்து சேரவே சுமார் ஆறு மணி ஆயிருச்சு. அங்க இருநூறு, அதாவது கேப்டனுடைய குடும்பம் உட்பட முக்கிய நபர்கள் மட்டுமே பங்கேற்கக்கூடிய வகையில ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. இருநூறு பேருக்கு மட்டுமே அனுமதி அப்படிங்கிற கட்டுப்பாடுகள் இருந்துச்சு. வெளியே இறுதி சடங்குகள் பார்ப்பதற்காக ஒரு பெரிய திரை தேமுதிக அலுவலகம் முன்னாடி, அதாவது ஒரு பெரிய எல்இடி திரை பொதுமக்கள் இறுதி சடங்கை பார்க்கறதுக்காக தேமுதிக அலுவலகம் முன்னாடி அமைக்கப்பட்டிருந்துச்சு. சந்தன பேழையில விஜயகாந்துடைய உடல் வைக்கப்பட்டு தேமுதிக அலுவலகத்துல மார்க் செய்யப்பட்ட இடத்துல குழி தோண்டி வச்சிருந்தாங்க. அந்த பள்ளத்துக்குள்ளார கேப்டனுடைய உடல் சந்தன பேழையில உள்ள வச்சு அடக்கம் செய்யப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி முதல்வர் Stalin, O P S, G K Vasan, Telangana ஆளுநர் தமிழிசை அப்படின்னு சொல்லிட்டு கட்சி பேதம் இல்லாம பல முக்கிய அரசியல் தலைவர்களும் நடிகர்களும் அந்த இடத்துல காண முடிஞ்சுது. வெளியே தேமுதிக அலுவலகம் முன்னாடி ஆயிரக்கணக்கான மக்கள் கேப்டன் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுரல்கள் கேட்க முடிஞ்சுது. நேற்று காலை முதல்வர் ஸ்டாலின் சொன்ன மாதிரி அரசு மரியாதையோட கேப்டனுடைய உடல் அங்க நல்லடக்கம் செய்யப்பட்டுச்சு. எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க முழு அரசு மரியாதையோட நடிகரும் தேமுக தேமுதிக தலைவருமான விஜயகாந்துடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டுச்சு. கேப்டன் அப்படின்னு ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட நடிகர் விஜயகாந்த் தன்னுடைய மக்களுக்கு பிரியா விடை கொடுத்தார்.
இந்த நம்ம ஆளுங்க வண்டி அப்படியே மாட்டிக்கிட்டாங்க பாரு தொக்கா.
முதல்வர் ஸ்டாலின் விஜயகாந்த் நல்லடக்கத்துக்கு அப்புறமா தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அரசியல் கட்சி தலைவர் அப்படிங்கிற கட்சி பேதம் எல்லாம் தாண்டி தன்னுடைய சகோதரர் அப்படிங்கிற உள்ளார்ந்த அன்போட எந்த குறையுமே இல்லாம அவருக்கு முழு மரியாதையோட இந்த நல்லடக்கம் செஞ்சோம் அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ச்சியா அந்த பதிவுல குறிப்பிட்டிருக்காரு.
இன்னும் போகவே முடியாது. போனா பூல குளிப்பாட்டி கூட்டின்னு போறானுங்களே.
தீவுத்திடல்ல விஜயகாந்துடைய உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட போது அந்த முழு செலவையும் தமிழக அரசு தான் ஏத்துக்குச்சு அப்படிங்கிற விஷயம் குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் தீவுத்திடலிருந்து கோயம்பேடு பயணம் செஞ்சு வந்த இந்த தூரம் பத்து கிலோமீட்டருக்கும் அதிகம். அதாவது கலைஞர், ஜெயலலிதா போன்ற பெரும் தலைவர்களை தாண்டி இவருடைய பயண தூரம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம் அப்படின்னு சொல்றாங்க.
தன்னுடைய வள்ளல் குணத்தாலும் அன்பாலும் கட்சி பேதம் இல்லாம பல அரசியல் தலைவர்களையும் ரசிகர்களையும் தன்னுடைய தொண்டர்களையும் அன்பால கட்டி போட்ட கேப்டன் விஜயகாந்த் இன்னைக்கு நம்மக்கிட்ட கிடையாது. மக்கள் மத்தியில தன்னுடைய குணத்தால உயர்ந்து நின்ற சொக்கத்தம் சொக்கத்தங்கம் இன்னைக்கு நம்மிடையே கிடையாது. அவருடைய இறுதி ஊர்வல காட்சிகளை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சென்னையே கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கும் மேலா ஸ்தம்பிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். ரோட்டோடைய இரு பக்கங்களும் கேப்டன் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அந்த வாகனம் மேலே மலர்கள் தூவியும் தூரத்துல இருந்து அழுது கொண்டும் கேப்டனுக்கு தங்களுடைய அஞ்சலியை செலுத்தக்கூடிய காட்சிகளை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கேப்டனுடைய உடல் நல்லடக்கம் செஞ்சாலும் தேமுதிக அலுவலகத்துக்கு வெளியில தங்களுடைய பிரியத்துக்குரிய கேப்டனுக்கு பிரியா விடை கொடுத்துட்டு கேப்டனுக்காக உருகி நிற்கக்கூடிய ரசிகர்கள் இன்னமும் அங்க இருக்க தான் செய்கிறாங்க. கேப்டன் நம்ம விட்டு பிரிஞ்சாலும் அவருடைய நினைவுகள் என்றுமே நம்முடைய மனசுல நீங்காம இடம் பிடிச்சிருக்கும்.